இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் யோபு 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். ஆராய முடியா பெரியனவற்றையும் எண்ணிலடங்கா வியக்கத்தக்கனவற்றையும் செய்பவர் அவரே. ஆண்டவர் செய்யும் செயல்களின் மகத்துவத்தையும் மனித அறிவால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாததையும் பற்றி அவர் இன்று நமக்கு தெரியப்படுத்துகிறார். அவருடைய மகத்துவம், அவர் செய்யும் செயல்களை மனித அறிவால் அளக்க முடியாதவை. எங்களுடைய வாழ்க்கை, இயற்கை என எல்லாவற்றிலும் அவர் அதிசயங்களை செய்கிறார், செய்தும் வருகிறார். நாம் பார்க்காத கவனியாத பல காரியங்களையும் அவர் செய்து வருகிறார். அதிலிருந்து எங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுகிற துன்பங்களில் கூட ஆண்டவர் பெரிய திட்டம் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். யோபுவினோட வாழ்க்கையில ஏற்பட்ட துன்பம் அவர் பாவம் செய்ததால் அல்ல, ஆண்டவருடைய சித்தம் அவரில் வெளிப்பட வேண்டும் என்பதற்காகவே. அதே போலதான் நாம் புரிந்து கொள்ள முடியாத சம்பவங்களிலும் அவருடைய திட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. துன்பங்கள் வரும்போது அது எப்போதும் நம் பாவத்தால் அல்ல. சில சமயம் அது கடவுள் நம் வாழ்க்கையில் செய்வதற்கான பெரிய திட்டத்தின் ஒரு பகுதியாகவும் இருக்கலாம். நாம் அவரை நம்பி நடப்பது நம் புரிதலை விட மேலானது. சில நேரம் கடவுள் சோதனைகளை எம்மை சுத்திகரிக்க, வளர்ச்சி ஆகியவற்றுக்காக துன்பங்களை அனுமதிக்கிறார். ஆண்டவருடைய செயல்கள் அறிய முடியாதவை. நம் பார்வைக்கு குறுகியதாய் இருந்தாலும் அவருடைய திட்டம் மிகவும் பெரியது. துன்பம் எப்போதும் நமக்கு நிரந்தரமான தண்டனை அல்ல. கடவுளை நம்பிக்கையுடன் பிடித்து கொள்வதே நமக்கு நிரந்தரமான வெற்றி. ஆண்டவர் பெரியவர், நமக்கு நிரந்தரமான உறைவிடமும் அவரே. அவருடைய வார்த்தை ஆராய முடியா பெரியனவற்றையும் எண்ணிலடங்காத வியத்தகு செயல்களையும் நமக்கு செய்கிறது. அவரது வார்த்தையினூடாக நமக்கு அனுதினமும் வெளிப்படுத்துகிறார். ஆண்டவருடைய வார்த்தையை முழுமையாக நம்பி விசுவாசிப்போம். ஆமேன்.